ஆவடி மாநகராட்சி ஆணையர் திருமதி R. Saranya IAS அவர்களுக்கு அரங்கூர் பாலர் பஞ்சாயத்து, அரங்கூர் கிராம ஊராட்சி மற்றும் தன்னார்வலர்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
Previous tenure in Cuddalore, especially the village Arangur, which was the last village of Cuddalore. It almost takes about 2.5 hours to reach Arangur village from the headquarters. But they
அனைவருக்கும் வணக்கம். பெருமதிப்பிற்குரிய திருமதி R. Saranya IAS அவர்கள் கடலூர் மாவட்டம் மங்களூர் ஊராட்சி ஒன்றியம் அரங்கூர் கிராம ஊராட்சி குறித்து பேசிய காணொளியை பார்த்தபோது அரங்கூர் கிராம ஊராட்சி நிர்வாகம், பாலர் பஞ்சாயத்து, தன்னார்வலர்கள் குழு மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்ததோடு அம்மா அவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இந்த காணொளி பதிவிடுவதற்கான நோக்கம் அரங்கூர் கிராம ஊராட்சி என்ன செயல் திட்டங்களை செயல்படுத்தியது என்று பார்வையிட வந்த கடலூர் மாவட்டத்தில் கூடுதல் ஆட்சியராக பணிபுரிந்த திருமதி R. Saranya IAS அம்மா அவர்கள் இங்கு எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் மற்றும் AMD foundation, mission Samruddhi, தன்னாட்சி, IGG, நல்லோர் வட்டம் என பல்வேறு அமைப்புகள் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை நேரடியாக பார்வையிட்டார். அதில் குறிப்பாக வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன், AMD foundation இரண்டும் இணைந்து நடத்திய தையல் ஆரி பயிற்சி நேரடியாக பார்வையிட்டார். அதுபோல குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான கல்வி அறிவை மேம்படுத்துவதற்காக மிஷன் சம்ருதி தொண்டு நிறுவனம் நடத்தக்கூடிய கணினி பயிற்சி மையத்தை நேரில் பார்வையிட்டார். அது மட்டுமில்லாமல் வருங்கால தலைமுறை மற்றும் ஒரு கிராம ஊராட்சியை குழந்தை நேயமிக்க கிராம ஊராட்சியாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் பாலர் சபை கூட்டம் நடத்தப்பட்டு அதன் மூலம் பாலர் பஞ்சாயத்து தேர்தல் நடத்தப்பட்டு அதிலிருந்து உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த உறுப்பினர்கள் தற்போது பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். இது குறித்தும் அம்மா அவர்கள் சென்னை ஆவடியில் தற்போது மாநகராட்சி ஆணையராக பணியாற்றி வருகிறார். அங்கு நடைபெற்ற பனைவிதை நடவு நிகழ்வு ஒன்றில் அரங்கூர் கிராம ஊராட்சியில் இதுபோல எக்ஸ்னோரா போன்ற தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் குறிப்பாக பல செயல்பாடுகளை பற்றி பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. அதில் குறிப்பாக அரங்கூர் கிராம ஊராட்சி திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக பதிவிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் அரங்கூர் கிராம ஊராட்சியை நேரடியாக பார்வையிட்ட முன்னாள் கூடுதல் ஆட்சியர் அவர்கள் தற்போது கடலூர் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வரும் பெரும் மதிப்பிற்குரிய திரு சிபோ ஆதித்யா செந்தில்குமார் IAS ஐயா அவர்களிடம் தகவல் தெரிவித்து, ஐயா அவர்களிடம் அரங்கூர் கிராம ஊராட்சியில் நேரடியாக பார்வையிட்டதோடு மட்டுமில்லாமல் அரங்கூர் கிராம ஊராட்சி பாலர் பஞ்சாயத்து தன்னார்வலர்கள் குழு அனைவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களை சந்தித்து பேச அம்மா அவர்கள் அனுமதி வாங்கி கொடுத்து சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக அரங்கூர் கிராம ஊராட்சியில் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் பற்றி பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மா அவர்கள் சென்னையில் நடைபெற்ற நிகழ்வில் அரங்கூர் கிராம ஊராட்சியை பற்றி பேசி பதிவு செய்தது அனைவருக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி.
It's a very positive and vibrant atmosphere in current world where people are full of activism but very less action. It is nice to see people with positive motivations, actions coming together.
அதனால் அம்மா அவர்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய Cuddalore மாவட்ட ஆட்சியராக தற்போது பணியாற்றி வரும் திரு சீபா ஆதித்யா செந்தில்குமார் IAS ஐயா அவர்களுக்கும் அரங்கூர் கிராம ஊராட்சி, பாலர் பஞ்சாயத்து, தன்னார்வலர்கள் குழு மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
So this is a very good
குறிப்பாக மதிப்புக்குரிய திருமதி R. Saranya IAS அம்மா அவர்கள் பேசிய காணொளி பதிவு இந்த காணொளியுடன் இணைக்கப்பட்டுள்ளது.
works that has been done by Exnora in my previous tenure in Cuddalore, especially the village Arangur, which was the last village of Cuddalore.
நன்றி, மகிழ்ச்சி.
It almost takes about 2.5 hours to reach Arangur village from the headquarters, but they have been able to actively reach to such a very, very distant village, and they were doing enormous job by empowering the youth and women there. They were establishing a unit where they were running a tailoring center, an embroidery center, and a computer training center for youth and children. They were also helping in running the Bal Panchayat. So they are very active in empowering the people. So it's very nice to see them also coming up in Avadi and taking up initiatives. It's a very positive and vibrant atmosphere in current world where <laughs> people are full of activism but very less action. It is nice to see people with positive motivations, actions coming together. So this is a very good